இப்போது லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து சூரியன் நின்னாருன்னா ஜாதகருக்கு அமையக்கூடிய மனைவி என்பவர் மிக திறமையுடையவராகவும் நிர்வாக திறமையுடையவராகவும் புகழ்பெற்ற குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இருப்பார். இரக்க குணமுடையவராகவும் நிர்வாக ரீதியான திறமைகளுடையவராகவும் தியாக மனப்பான்மை உடையவராகவும் அவங்க மனைவி இருப்பாங்க. வாழ்க்கை ஆண் பெண்ணுன்னா கணவர் அந்த மாதிரி இருப்பார். அதே மாதிரி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தாருன்னா ஜாதகருடைய மனைவி அழகான தோற்றம் உடையவராக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் மைண்ட் அவங்க எப்பப்போ ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் எப்பயுமே ஒரு தாய்மையான உணர்வோடு எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடியவங்களாகவும் அன்பாக இருக்கக்கூடியவங்களாகவும் அந்த மனைவி அவருக்கு அமைவாங்க. லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய் பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய மனைவி கலகம் செய்கிறதுல எப்பயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களா, முன்கோபம் இருக்கக்கூடியவங்களாகவும் அகங்காரம் பிடிச்சவங்களாகவும் இருப்பாங்க. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய மனைவி புத்திசாலியாகவும் தந்திரசாலியாகவும் சாமர்த்தியசாலியாகவும் எளிமையான தோற்றம் உடையவராகவும் சமயோஜித புத்தி கொண்ட பெண்மணியாகவும் இருப்பாங்க. லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் குரு இருந்தா அப்படின்னா ஜாதகருடைய மனைவி கற்புக்கரசி, சாந்த குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க, தர்ம குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. குல ஆச்சார அனுஷ்டானங்களை மிகவும் பக்தி சிரத்தையோடு கடைபிடிப்பவங்களாகவும் பொறுமையாக நடக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்தில் சுக்கிரன் இருந்தால் அப்படின்னா ஜாதகருடைய மனைவி ரொம்ப அழகான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. ஆடை அலங்காரங்களில் மிகுந்த விருப்பம் உள்ளவராகவும் கலைத்துறையில் மிகுந்த விருப்பம் உள்ளவராகவும் ஆடம்பர வாழ்க்கையின் மீது மிகுந்த நாட்டம் உள்ள ஒரு பெண்மணியாகவும் ஜாதகருடைய மனைவி இருப்பாங்க. ஜாதகத்திற்கு ஏழாம் இடத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய மனைவி கொஞ்சம் ஜாதகரோட வயசு ஒரு ரெண்டு வயசு கூட இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய மாதிரி ஒரு தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனால் நல்ல உழைப்பாளியாக இருப்பாங்க. லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல ராகு நின்னாருன்னா ஜாதகருடைய மனைவி கொஞ்சம் பொய் பேசக்கூடியவராக இருப்பாங்க, அவ்வளோதான். அப்புறம் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கேது இருப்பார். கேது பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய மனைவி கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை உள்ளவராகவும் ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபாடு உள்ளவராகவும் ஒரு தனிமை விரும்பியாகவும் இருப்பாங்க.